Thiruparangundram நடந்த இஷ்யூவில் பற்றி நம்ம எதுவுமே பேசலை. அதற்கான ஒரு முக்கிய காரணம், சோசியல் மீடியாவில் ஆளாள் வந்து ஒரு மாதிரியான ஒரு கருத்தை வந்து எல்லாரும் பதிவிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு உள்ளூர இருந்த பயம் என்னன்னா, இவங்கெல்லாம் தேரை இழுத்து தெருவில் விட்டு எங்கள் மத கலவரம் மாதிரி ஒரு சினாரியோ உண்டாக்கிடுவாங்களோ உண்மையிலுமே ரொம்ப பயந்தேன். நல்ல வேளை அந்த அளவுக்குலாம் வந்து இது பெருசாக போகல, அவ்வளோ சீனெல்லாம் இல்லைன்னு சொல்லி வந்து அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மக்களே அதை சார்ட் அவுட் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். அரசாங்கத்தோட இந்த விஷயத்தை வந்து கையாண்டதில் வந்து மிகப்பெரிய தவறு இருக்குது. திரு சு வெங்கடேசன், மதுரை எம்பி, அதை தெளிவாக சு சுட்டி காட்டியிருக்காரு. அரசு அதிகாரிகள் அவர்கள் செய்த இந்த பிரச்சனைக்கு ஆரம்ப புள்ளி அவங்கள்ட்ட தான் வந்திருக்கு. ப்ளஸ் மாவட்ட நிர்வாகம் நிர்வாகமும் இதை சரியாக கையாளல்னு சொல்லி அவரோட அறிக்கையாகவே வெளியிட்டிருக்காரு. மத நல்லிணக்கம் இவ்வளோ நாளாக வராத ஒரு விஷயம் திருப்பரங்குன்றம்னால எல்லாத்துக்கும் முருகன் கோயிலும் தெரியும், அங்கே இருக்கக்கூடிய தர்காவும் தெரியும், அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலும் தெரியும். இவ்வளோ நாள் வராத ஒரு பிரச்சனை ஏன் இன்னைக்கு வந்துச்சு? சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பதில் சொல்லியாக வேணும், அரசாங்கங்கள் அதை கேள்வி கேட்டாக வேண்டும். அதை தாண்டி இதை திசை திருப்பி பாஜக ஒரு கேம் விளையாண்டாங்க. அந்த கேம் அவங்களுக்கு எடுபடலை. நேற்றைய முன்தினம் தஞ்சாவூர் புண்ணியநல்லூர் மாரியம்மன் கோயிலில் நடந்த மகா கும்பாபிஷேக விழா நம்மளோட தமிழர்களோட மத நல்லிணக்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அந்த மாரியம்மன் கோயிலுக்கு அந்த பகுதியை சேர்ந்த பள்ளிவாசலை சேர்ந்த முஸ்லிம் சகோதரர்கள் நூற்றி எட்டு வரிசை தட்டை எடுத்து அம்மனுக்கு வந்து அவங்க பங்கா, அவங்க உரிமையாக, அவங்க ஊரில் இருக்கக்கூடிய ஒரு காவல் தெய்வமாக இந்து மக்களால் போற்றப்படக்கூடிய ஒரு தெய்வத்துக்கு இவர்கள் மத நம்பிக்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். இன்னும் சொல்லப்போனால் இவங்க நம்பாத ஒரு உரிவ வழிபாட்டை ஏற்றுக்கொள்ளாத ஒரு முஸ்லீம் இருந்தாலும் இந்து சகோதரர்கள் எங்களோட சகோதரர்கள் அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு, அதை நாங்கள் முன்னின்று எங்களுக்கு அதில் வந்து கருத்து வேறுபாடுகள் அவங்க மத வழிபாட்டு முறையில் இருந்தாலும் எங்களுக்கும் அதில் பங்கு உண்டுன்னு சொல்லி அவங்களோட உரிமைகளை நிலைநாட்டினாங்க. ஸோ இந்தியாவுக்கே மத நல்லிணக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தமிழ்நாடு என்னைக்குமே வந்து ஒரு எடுத்துக்காட்டாக தான் இருக்கு. இதற்கு இங்கே இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்த அரசியல் வந்து ஒரு காரணம் கிடையாது. இது மக்களுக்கு இயல்பாக அவர்கள் ரத்தத்தில் ஊறி போன ஒரு விஷயம். ஏன் வந்து இதில் திராவிட கொள்கைகளுக்கு வந்து இதில் பெருசாக ரோல் இல்லை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அவர்கள் மைனாரிட்டிஸை வந்து சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு மெஜாரிட்டிஸாக இருக்கக்கூடிய ஹிந்துஸை வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுறது கிடையாது. அவங்க ஃபீலிங்ஸை ஹர்ட் பண்ணுற மாதிரி, அதற்குள்ளே இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை ஹர்ட் பண்ணுற மாதிரி பல ஸ்டேட்மெண்ட்ஸை இன்றைக்கும் அதோட முன்னணி தலைவர்கள் சொல்வது வழக்கம். இந்துன்னு ஒரு ரிலீஜனே கிடையாது அப்படின்னு அவங்க ஆர்கியூ பண்ணுவாங்க. பட் நம்ம எடுத்து வைக்கிறது என்னன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு பாப்புலேஷன் வந்து ஒரு ரிலீஜனை ஃபாலோ பண்ணுறாங்க. அவர்களோட ஃபீலிங்ஸை வந்து நம்ம ஹர்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. யாரும் யாரோட ஃபீலிங்ஸையும் ஹர்ட் பண்ண வேண்டிய உரிமை கான்ஸ்டியூஷன் படி நமக்கு கிடையாது. கருத்து தெரிவிக்கலாம், ஆனால் அந்த கருத்து அவங்கள புண்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடிய இது மாதிரியான புண்படுத்துகிற விஷயங்கள் தான் மதம் நல்லிணக்கத்துக்கு வந்து ஒரு தீங்காக அமையக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அதையும் தாண்டி பிஜேபியினர் அவர்களுக்கு வந்து நம்ம பல முறை சொல்லியாச்சு, மதம் அரசியல் என்பது தமிழ்நாட்டில் எடுபடாத ஒரு விஷயம். அவர்கள் அதில் தோல்வியை தான் சந்திப்பார்கள். நம்ம பலமுறை சொல்லியாச்சு. ஒருத்தனுக்கு நம்ம ஆன்சர் ஷீட்டையும் கொடுத்து பிட்டையும் கொடுத்து காப்பியும் அடிக்க வழியையும் அவனுக்கு ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு அப்புறமும் நான் என்னோட பதிலை தவறாக தான் எழுதுவேன்னு சொன்னால் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. மக்களுக்கான அரசியலையும் சாமானிய மக்களுக்கான அரசியலையும் எளிய மக்களின் கைகளில் அதிகாரங்களிலும் மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை வந்து ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டாக இருந்து உங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி மக்களோட அபிமானத்தை பெற்றாலே கண்டிப்பாக பிஜேபி தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்கலாம். யாரும் மறு மறுக்க போகிறது கிடையாது. ஏன்னா கண்டிப்பாக திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு ஏற்பாடு எங்கள் தேவை. கண்டிப்பாக மக்களுக்கு ஒரு ஆப்ஷன் வேணும். அந்த ஆப்ஷனை பிஜேபி இருக்கலாம். பட் அவங்க தமிழ்நாட்டில் அவங்களோட அரசியலை அவங்க கொண்டு போகணும் அப்படின்னா மற்ற மாநிலங்களில் அவங்க செய்கிற அந்த மதவாத அரசியலை ஒதுக்கி வைத்து மதம் மூலியமாக பிளவுவா பிளவு உண்டாக்குவதை ஒதுக்கி வைத்துட்டு மக்களுக்கான பிரச்சனைகளை எடுத்து முன்னெடுத்து பேசினாலே அவங்களுக்கான ஓட்டு தாராளமாக விழுக போகுது. பட் இதை பிஜேபி செய்யுமாங்கிறது தான் மிகப்பெரிய சந்தேகம் தான் நமக்கு. பட் நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த விஷயம் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது பல பேரோட எண்ணங்கள்லேருந்து மறையணும் நம்ம வேண்டிக்கிட்டு இருந்தோம். எங்கே இது வந்து ஒரு மத கலவரமோ ஒரு மதம் சார்ந்த இரு துருவங்களாக இருக்கக்கூடிய மதங்கள் வந்து ஒருவருக்கு ஒருவர் எதிர்த்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய நல்லிணக்கத்துக்கு எங்கேயாச்சும் ஒரு தீங்கு விளைஞ்சிடுமோ நம்ம ரொம்ப வருத்தப்பட்டோம். அது மாதிரிலாம் இடல போங்கடாடே, நீங்கள் உங்கள் வேலையை போய் பாருங்களா, எங்களெல்லாம் நீங்கள் வந்து புரிஞ்சிக்கவும் முடியாது மாற்றவும் முடியாதுன்னு சொல்லி நம்மளோட ட்ரெண்ட் செட் டயலாகை அமைதியாக நடத்தி காட்டிட்டு இருக்கும் தமிழக மக்களுக்கும் முஸ்லீம் ஹிந்து சகோதரர்களுக்கும் இன்று போல் என்றும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பது நம் அனைவருடைய எண்ணமும் கூட. நன்றி, வணக்கம்.